ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நினச்சது நடந்துருச்சு போல். சேதுபதி சார் வந்துட்டார். வந்துட்டு ரெட் கார்டு கொடுத்துட்டாரு. ரெட் கார்டு ரெண்டு பேத்துக்குமே காமிச்சிட்டாங்க. காமிச்ச உடனே என்ன நடக்குதுன்னொடனே பார்வதி ஃபீல் பண்ணுறாங்க. பார்வதி ஃபீல் பண்ணோடனே கமருதீன் போய் அவ சாண்ட்ரா காலில் விழுந்து காலை பிடிச்சி அப்படியே அழுகுறாரு. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு என்னட்ட பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ இது சாண்ட்ரா சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் இதாக இருக்குது. இப்போதைக்கு டைட்டில் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம 9:30க்கு போடுவாங்க. இப்போ நாங்கள் லைவ்ல பார்த்த விஷயத்த கொஞ்சம் சொல்கிறோம் பாருங்கள். சாண்ட்ரா கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டாங்க. ரெக்கவர் ஆகிட்டு திரும்ப வந்து சபரி சாப்பாடு செஞ்சுருந்தாப்புல. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு தாங்க முடியலைன்னு சொல்லிட்டு திரும்ப என்ன செஞ்சுட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே இறங்கி அவங்களே வெஜிடபிள் பிரியாணி வச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு அப்புறம் மோர் குழம்பு வச்சாங்க. மோர் குழம்பும் சாப்பிட்டு வினோத் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு அங்கிட்டு இங்கிட்டு எல்லாத்தையும் சுத்தப்படுத்துகிற வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி மேடத்துக்கு தலைவர் போஸ்டிங்கில் இருக்க இடத்து மெத்தையில் போய் படுத்து கிடக்காங்க. இங்கிட்டு கமருதீன் படுத்து கிடக்காங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் கொடுக்க ஆரம்பிக்கல. ட்ரெஸ் கொடுத்தோடனே அவங்க வந்து, நான் மொதல் சொன்னது ப்ரொமோவில் போட்டது, இப்போ சொல்கிறது லைவ்ல நடக்கிறத சொல்கிறேன். ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. ட்ரெஸ் கொடுத்து எல்லாருமே ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சபரிக்கு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு முடியலை. சாண்ட்ரா வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்கிறாங்க. அதை சாப்பிடல. தயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. சாப்பிட்டு முடிச்சுட்டு திவ்யாவும் வராங்க. திவ்யாவுக்கும் உடம்புக்கு முடியலை. இது வந்து லைவ்ல போட்டது. இப்போ வந்து ப்ரொமோவில் போட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா எனக்கு மனசு ரொம்ப உருக்குற மாதிரி இருந்துச்சுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? வினோத்தும் கமருதீனும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி காமிச்சிருக்காரு தெரியுமா? கமருதீன் உனக்கு நான் எவ்வளவோ சொன்னேன், இவ கூட சேராத, சூனிய பொம்மை, இந்த கிழவி இந்த கிழவின்னு எவ்வளவோ சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ற. அவங்க கூட சேர்ந்தனால இப்போ உனக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு சொல்லி கமருதீன்ட்டு வினோத் சொல்கிறாங்க. எனக்கும் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. இதோட முடிச்சுக்கலாம்.